அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் மார்ச் மாதம் 27ஆம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்களுக்குள் உங்க குடும்ப உறுப்பினர் ஒருவரால் எதிர்பாராத ஒரு நன்மை உங்களுக்கு இந்த வாரத்தில் கிடைக்க இருக்குதுங்க. அப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்தி கொள்ளுங்க. அந்த வகையில் மிதுன ராசினியர்களுக்கு இந்த வாரத்தில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாயும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், கும்பத்தில் புதன் பகவானும், மீனத்தில் சூரியன், ராகு, சுக்கிரன், சனி ஆகிய 4 கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மிதுன ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசியை சேர்ந்த மிருகசிரீஷம் 3ஆம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம் 27ஆம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்களில் என்ன மாதிரியான நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதனான புதன் மீன ராசியில் நீச்சம் பெற்றிருந்தாலும் சுக்கிரன் அங்கே உச்சமாகி இணைந்ததால நீச்சபங்க ராஜயோகம் என்ற அடிப்படையில் சிறப்பான பலன்களை நீங்கள் பெற்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த பலன்கள் இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு நீடிக்குதுங்க. அது மட்டும் இல்லாம ராசிநாதன் வக்ரகதியில் பாக்கியஸ்தானத்தில் வந்து சனியோடு சேர்கிறார். இதனால் புதிய வாய்ப்புகள் வந்து சேர இருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக வாய்ப்புகள் கிடைக்கவில்லையே என்று வருத்தப்பட்டு வந்த உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போ நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல் பாக பிரிவினை, சொத்து பிரச்சனைகள் தீருங்க. தந்தை வழி உறவுகள் சகாயமாக இருக்குங்க. சகோதர உறவுகளும் பலன் தருங்க. மனதில் துணிச்சல் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அதே போல் உங்களுடைய ராசிக்கு 10ல் சூரியன் இருப்பதால அரசாங்க காரியங்கள் வெற்றிகரமாக நடக்குங்க. இவ்வளவு நாட்களாக நடைபெறுமா நடைபெறாதா என்ற பல குழப்பத்தில் இருந்து வந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் சாதகமாக முடிவது எதிர்பாராத ஆனந்தத்தை வழங்கக்கூடியதா அமைய இருக்குதுங்க. அதே போல் நீங்கள் தற்போது செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு எதிர்பாராத வெற்றிகள் கிடைக்க இருக்குது. அதே போல் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்திற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மிதுன ராசியினருக்கு உறவினர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு எளிதில் கிடைக்க இருக்கு என்பதையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க.
அதே போல மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மிகவும் சிக்கனமாக இருக்க வேண்டிய ஒரு வாரமாக தான் அமைஞ்சிருக்குதுங்க. வருமானத்திற்கு மீறிய செலவுகள் கவலையை அளிக்குங்க. ஜென்ம ராசியில் செவ்வாய் அமர்ந்திருப்பதால உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அதனால வெயில் நேரங்களில் வெளியில் செல்வது, தரக்குறைவான உணவகங்களில் உணவு உண்பது, அதே போல் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஓய்வெடுப்பது ஆகியவற்றை கவனமாக கையாள வேண்டுங்க. ஃபுல்லா ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக இந்த வாரத்தில் உங்களுக்கு அலைச்சல் என்பது சற்று அதிகமாக தாங்க இருக்கு. வெயில் நேரத்தில் வெளியில் செல்வதை அதிகபட்சமாக குறைத்து கொள்வது நல்லது. அதே போல மிதுன ராசினியர்கள் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்ததுங்க. கணவன் மனைவியிடையே ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்குது, ஒற்றுமை அதிகரிக்க இருக்குதுங்க. அதே போல கர்ப்பிணி பெண்மணிகளுக்கு புத்திர பாக்கிய யோகமும் கிடைக்க இருக்குதுங்க. திருமண முயற்சிகள்ல முடிவெடுக்க முடியாதபடி ஏற்பட்டு வந்த குழப்பங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வாரத்துல நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜீவனஸ்தானத்தில் ராகு, பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்திருப்பதால பணிச்சுமை சக்திக்கு மீறியதாக இருக்குங்க. பலருக்கு இரவு நேரங்களில் பணியாற்ற வேண்டிய ஒரு நிலை இருக்குது. என்னதான் இரவில் பணியாற்றினாலும் அதற்கு தகுந்த ஊதியமும் கிடைக்க இருப்பது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் விதமா அமைஞ்சிருக்குதுங்க. புதிதாக வேலைக்கு முயற்சித்து வரும் மிதுன ராசியினருக்கு தடங்களும் தாமதமும் ஏற்பட்டு கவலை அளிக்குங்க. மனதிற்கு முழுமையாக திருப்தி அளிக்காத பணி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் இந்த பணியை ஏற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா இந்த வாரம் இந்த பணியை அடிப்படையாக வைத்து வேறொரு நல்ல நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. அந்நிய நாடுகளில் வேலை பார்த்து வரும் மிதுன ராசியினருக்கு சக ஊழியர்களினால் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. எத்தகைய முயற்சியிலும் உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையுடன் இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த வாரத்தில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ஜென்ம ராசியில் செவ்வாயும், சுகஸ்தானத்தில் கேதுவும், ஜீவனஸ்தானத்தில் ராகுவும், பாக்கியஸ்தானத்தில் சனி பகவானும் சஞ்சரிப்பது சந்தையில் மிக கடினமான போட்டிகளை நீங்கள் சமாளிக்க நேரிடும் என்பதை எடுத்து காட்டுதுங்க. மேலும் உங்களுடைய பொருட்களுக்கு நியாயமான விலை கிடைப்பது சற்று கடினம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இருந்தாலும் நஷ்டம் ஏற்படக்கூடிய அளவிற்கு பெரிய அளவிற்கு கடினம் என்றெல்லாம் சொல்ல முடியாது. இருந்தாலும் கூட நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கவில்லை என்றாலும் கூட நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. புதிய முதலீடுகளை கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. அப்படியே முதலீடுகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா முன் அனுபவம் உள்ளவர்களிடமும் பெரியோர்களிடமும் அதேபோல் குடும்பத்தாரிடமும் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு நிலையிலும் நிதானத்தை நீங்கள் இழந்து விடாமல் பொறுமையாக பிரச்சனைகளை சிந்திக்க வேண்டும் என்பதை கிரக நிலைகள் வழிகாட்டுதுங்க. பிரச்சனைகள் அனைத்தும் தற்காலிகமானவை தாங்க. அதனால் அவற்றை பற்றி கவலைப்படாமல் நீங்கள் உண்டு உங்களுடைய பணி உண்டு என்றிருப்பது நல்லது. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு இந்த வாரம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்விக்கு அதிபதியான கிரகமும் அத்துறைக்கு அதிகாரம் படைத்த மற்ற கிரகங்களும் ஓரளவு ஆதரவாகவே இருக்குதுங்க. இக்காலகட்டம் முழுவதும் பாடங்களை மனதை முழுமையாக ஈடுபடுத்தி கொள்ள முடியுங்க. கிரகிப்பு திறன் அதிகரிக்க இருக்குது. நினைவாற்றல் அதிகரிக்குங்க. நேர்முக தேர்வுகளில் மிக சரியான விடையளித்து வெற்றி பெறுவதற்கு சாதகமாக அமைஞ்சிருக்குதுங்க கிரக நிலைகள். அதே போல வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பெறுவதற்கு உறவினர்கள் ஒருவருடைய உதவி உங்களுக்கு உதவிகரமாக அமையிருக்குது. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்தவரை மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஜென்ம ராசியில் விவசாயத்துறைக்கு அதிபதியான செவ்வாய் நிலை கொண்டுள்ளதால வயல் பணிகள் சற்று கடுமையாகவே இருக்குங்க. அடிக்கடி சோர்வு ஏற்படும். உங்களுடைய விளைபொருட்களுக்கு சந்தையில் நீங்கள் எதிர்பார்க்கும் அளவிற்கு லாபம் கிடைப்பது என்பது சற்று கடினந்தாங்க. இருந்தாலும் நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்தது. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு இந்த வாரத்தில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குரு சுக்கிரன் ஆகிய இருவருமே உங்களுக்கு சாதகமாக இல்லைங்க. செவ்வாயும் ஜென்ம ராசியில் இருப்பதால உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிக மிக நல்லது. மிதுன ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமைகள்ல அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் தீபத்தில் சிறிது நெய் சேர்த்து வந்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.